சட்டை தைக்கிறதுக்கு முன்னாடிங்க அதுக்கு முன்னாடி சில வேலையெல்லாம் பண்ணணும். இது வந்து காஜா பட்டிங்க. காஜா பட்டி பாருங்கள், அயனிங்காக வச்சுக்கிறேன். இது வந்து பட்டி அயனிங் பண்ணணுங்க. பட்டி, காலர், கப்பு அயனிங் பண்ணணும். அப்போ தான் ஒட்டும். சரிங்களா? பட்டி இதோட அளவு வந்து அகலம் வந்து ஒரு இன்ச்சுங்க. ஒரு இன்ச்சு அகலம். இந்த லென்த்துக்கு நம்ம வந்து வெட்டிக்கணும். அடையாளம் தெரியுது பார்த்தீங்களா? இந்த லென்த்து அப்படியே அந்த ஸ்ட்ரைட்டுக்கு அப்படியே ஒட்டிடணுங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா துணிங்க மடித்து தைக்கிறதுக்கு, இப்படி மடித்து தைக்கிறதுக்காக நமக்கு அயனிங் அயனிங் பண்ணி காட்டுறோம் பாருங்க. அது மாதிரி அயன் பாக்ஸு வேணுங்க. இது வந்து வெயிட் பாக்ஸுங்க. இது ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வருங்க இந்த அயன் பாக்ஸு. நான் இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வெயிட் இருந்தால் தான் நல்லா பபுள்ஸ் இல்லாமல் நல்லா ஒட்டுங்க. இது வந்து ரெகுலேட்டருங்க. நான் வந்து ஹீட்டு வந்து எந்த டிகிரியில் வேணுமோ அந்த டிகிரியில் நான் வச்சுக்குவேன். நம்பர் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ ஆப்பில் இருக்குங்க. நீங்கள் அயன் பாக்ஸ் போட்டுவிட்டு நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேங்க. அயன் பாக்ஸ் சுவிட்சு போட்டாச்சுங்க. பாருங்க, சுவிட்சு போட்டிருக்கு. நான் வந்து அறுபது டிகிரியில் வச்சுக்கிறேங்க. தெரியுங்களா? அறுபது டிகிரி அறுபது டிகிரி ஹீட்டில் வச்சுக்கிறேங்க. அந்த காட்டன் துணி அப்படிங்கிறதுனால. நீங்கள் வெயிட்லெஸ் அயன் பாக்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து காட்டன் அப்படின்னு இருக்கும், அதில் வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஏறிட்டு இருக்கு. இது வந்து ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி ஏறிங்க. ஹீட் ஃபுல்லாகிடுச்சுன்னா ஆஃப் ஆயிருங்க. வந்து ஆட்டோமேட்டிக். இந்த பாக்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணிக்கிறாங்க. இந்த அறுபது டிகிரிக்கு மேலே ஹீட் ஏறாங்க இந்த அயன் பாக்ஸுக்கு. ஹீட் ஃபுல்லாகிடுச்சுன்னா அது ஆஃப் ஆயிருங்க. இப்போ வந்து ஹீட் ஏறிட்டு இருக்கு. இந்த லென்த்துக்கு வெட்டிக்கணுங்க. இது வந்து பட்டி ரோலும்பாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி ரோலாக இருக்கும். ஒரு இன்ச்சு பட்டின்னு கடையில் நூல் பட்டன் கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. நம்ம வந்து இதை வந்து இந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் கொஞ்சம் விட்டே வெட்டிக்கலாங்க. ஒரு கால் இன்ச்சு இதெல்லாம் இது வரைக்கும் எண்டு இருக்குங்களா, ஒரு கால் இன்ச்சு விட்டு வெட்டிக்கங்க. எதுக்குன்னா கீழே வந்து மடித்து தான் தப்போம். ஆனால் ஒரு கால் இன்ச்சு கம்மியாக கூட வெட்டிக்கலாங்க. அதனால் வந்து பட்டியும் உங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகும், மிச்சமாகும். இது பார்த்தீங்கன்னா இந்த அடையாளம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நேருங்க. இந்த நேருக்கு அப்படியே வரணுங்க. இப்படி வச்சிடக்கூடாது, இப்படி வைக்கக்கூடாதுங்க. இது வந்து தவறு. இந்த அடையாளத்துக்கு இந்த பக்கம் தான் இப்படி வைக்கணுங்க. அப்போ தான் நம்ம வந்து இதை அயன் பண்ணிட்டோம்னா இப்படி மடித்து இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு மடித்து இங்கே ஒரு தையல் போடணும், இங்கே ஒரு தையல் போடணும். பட்டி பார்த்தீங்கன்னா இப்படி அயனிங்கில் ஃபினிஷிங்காக இருக்குங்க. இதில் தான் காஜா அடிப்பாங்க. இந்த காஜா பட்டிங்க இது.
வந்து உள்பட்டி, இது மேல் பட்டினா இப்படி வச்சு ஒட்டிக்குவாங்க. சேம் அதே பொசிஷன். அது உள்ளே ஒட்டுறதுக்கு பதிலாக மேலே வச்சு ஒட்டிக்குவோம். இப்படி இப்படி வச்சு ஒட்டிக்குவோம். உள்ளே நம்ம அப்படி மடிப்போம்ல, அது வந்து இப்படி மடிச்சு தைச்சிருவோம். இப்படி மடிச்சு தைச்சிருவோம். இங்கே ஒரு தையல், இங்கே ஒரு தையல் வருங்க. வந்து ஊசியாட்ட தையல் ஓரமாக போடுறது. கொஞ்சம் தள்ளி இப்போ போடுற மாதிரி இருந்தோம்னா குதிரை இடம் வேணும்னா போட்டுக்கலாங்க. இந்த பக்கம் குதிரை இடம் வரும், இந்த பக்கம் குதிரை இடம் வரும். அரை குதிரை இடம் வேணாலும் அதை பின்னாடி போக போக சொல்கிறேங்க. ஊசியாட்ட தையல் எப்படி, குதிரை இட தையல் குதிரை இட தையல் எப்படி, அரை குதிரை இட தையல் எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு போக போக சொல்கிறேங்க. இது நேராக வச்சுக்கணுங்க. பயன்பா சீட் ஆகிட்டு இருக்கு. சுருக்கு இல்லாமல் எடுத்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி சுருக்கமெல்லாம் இருக்கக்கூடாது. மேடு பள்ளம் எதுவும் இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, மேடு பள்ளம் இருக்குது, அதெல்லாம் வந்து க்ளீனாக எடுத்து விட்டுருங்க. பஞ்சா இருக்கிறனால அடியில் இருக்கிற துணி சுருக்கமாக இருக்குங்க, மேடு பள்ளமாக இருக்குது. இது வந்து ரெடிமேடு பிராண்டட் ஷர்ட்டுங்க. அதனால் வந்து இப்படி கார்மெண்ட்ஸில் வந்து இப்படி பஞ்சாக தான் போட்டு கொடுப்பாங்க. ஒரே லே போட்டு லேயர் லேயராக தான் கொடுப்பாங்க. பாருங்க, இப்படி இப்படி கிராஸாவோ உள்பக்கமாவோ வெளிப்பக்கமாவோ இப்படி கோண கோணையெல்லாம் ஒட்டக்கூடாதுங்க. இப்படி நேராக இங்கே என்ன அளவு இருக்கோ கடைசி வரைக்கும் அதே அளவு தாங்க இருக்கணும். இப்படி தான் வச்சு இது பண்ணணுங்க. வெயிட் பாக்ஸ்னால் நல்லா ஒட்டுங்க. அதுக்காக அந்த வெயிட் பாக்ஸ் வைக்கிறோம். இந்த ஹீட்டில் ஓரளவுக்கு ஏறிடுச்சுங்க. ஹீட்டு வந்துங்க நம்ம தோல் தாங்குற அளவுக்கு தான் வைக்கணுங்க. ஏன்னா இது வந்து துணி, துணியும் நம்மளுடைய தோலும் ஒரே ஹீட்டு தாங்க தாங்கும். ஓவராக ஹீட்டு வச்சிங்கன்னா பழுத்துரும், வெந்து போயிடும். அதனால் நம்ம கை இப்படி வச்சோம்னால நம்ம கை சூடு தாங்குற அளவுக்கு தான் இருக்கணுங்க. அதுதான் கரெக்டான ஹீட்டு. சரிங்களா, ஒட்டிக்கிச்சு. ஃபஸ்ட்டு தைக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கணுங்க. அப்போ தான் தைக்க முடியும். வச்சு அயன் பண்ணிக்கணும். நம்ம கொஞ்சம் ஹீட் ஏறணுங்க. ஹீட் ஏறட்டும். ஆ இப்போ ஹீட் ஏறி இருக்குங்க. அயன் பண்ணி பார்க்கலாம். நல்லா அப்படி அழுத்தி ப்ரெஸ் பண்ணி இப்படி தேய்க்கணுங்க. அதான் வந்து நல்லா ஒட்டும், பபுள்ஸ் இல்லாமல். சரிங்களா, கையை வச்சா நம்ம அந்த கை வந்து அந்த ஹீட்டு வந்து தாங்குற அளவுக்கு இருக்குங்க. அதான் கரெக்டான ஹீட்டு. ம் பார்த்தீங்களா, அயன் பண்ணியாச்சு. பேக் சைடு பாருங்கள், கொஞ்சம் கூட சுருக்கம் இருக்காது. சரிங்களா, இது கரெக்டாக ஒரு ஈவனாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி இருக்கணுங்க. எதுக்கு அந்த துணி விட்றோம்னா போக போக உங்களுக்கே தெரியுங்க எதுக்கு அந்த துணி விட்றோம். இந்த பிசுறு இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி போகிற மாதிரி கரெக்டாக அந்த எண்டுக்கு நம்ம நல்லா டைட்டாக மடிச்சுக்கணுங்க. மடிச்சுட்டு இப்படி மடித்து தைக்கணுங்க. உள்பட்டிங்கிறதுனால ஊசி இடம் இங்கே ஒரு தையல், இங்கே ஒரு தையல் போடணுங்க. நான் போக போக தைக்கும்போது காட்டுறேங்க. இப்போ பாருங்கள், இன்னொரு பட்டி அயன் பண்ணி காட்டுறேன். எடுத்துட்டேங்க. பார்த்தீங்களா, இந்த இடம் தெரியுதுங்களா? இதுதான் நமக்கு அடையாளம். இந்த நேருக்கு இங்கே என்ன அளவு இருக்கோ அதே அளவு தான் கடைசி எண்டு வரைக்கும் வரணுங்க.
இப்போ வச்சு அயன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஆ ஒரே அளவு ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணணுங்க. ப்ரெஸ் பண்ணுற அழுத்தி ப்ரெஸ் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி வெயிட் பாக்ஸ் வாங்குறதுங்க. வெயிட்லெஸ் பாக்ஸாக தான் நம்ம வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும், ரொம்ப நேரம் ஆகும். இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் நம்ம வச்சுட்டோம்னா ஒரு லெவலுக்கு மேலே அந்த டிகிரிக்கு மேலே ஹீட் ஏறாதுங்க. இப்போ ஹீட் ஏறிட்டு இருக்கு, ஹீட் ஏறிடுச்சுன்னா அது ஆஃப் ஆயிருங்க. அது மாதிரி நம்ம தேய்க்க தேய்க்க அயன் பண்ண அயன் பண்ணால் ஹீட் குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஆன் ஆகிக்குங்க. இது காஜா பட்டியில் பட்டி தேய்க்கிறதுங்க. இது ரொம்ப முக்கியமான வேலை, இதெல்லாம் பார்த்து பழகிக்குங்க. பாருங்க, ஏதாவது சந்தேகம்னா க கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். ஒரு ஈவனாக வச்சுக்கணும். வச்சு நல்லா அயன் பண்ணணுங்க. அடுத்து தேய்ச்சிட்டுங்க காலர் அயன் பண்ணணும். அது எப்படி அயன் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேங்க. அடுத்து கப்பு அயன் பண்ணணும். ஃபுல் ஹேண்டுனா கப்பு வருங்க, ஆஃப் ஹேண்டுக்கு கப்பு வராது. நான் அதையும் இது தேய்ச்சி இது அயன் பண்ணி முடிச்சிட்டுங்க. அடுத் அடுத்தது காலர் எப்படி அயன் பண்ணுறதுன்னு சொல்கிறேங்க.